இது வந்து two thousand twenty four last டேவான நேற்று எடுத்த வீடியோ. என் பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க போல் இந்த லீவில். அவன் ஃபஸ்ட் எய்ட் ரெடி பாக்ஸ்க்கு வந்து வெந்தயம் வந்து எடுத்து வச்சிருந்தான். எதுக்கு பாப்பா வெந்தயம்னு கேட்டேன். வயிறு வலின்னா போடலாமா, அதுவுமே ஒரு ஃபஸ்ட் எய்டு தானே, நம்ம அதை போட்டால் வயிறு வலி கேட்கலன்னு சொன்னால் பரவாயில்லையே நம்ம பொண்ணு இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காளேன்னு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. சீரக தண்ணி இப்போ கொஞ்ச நாளாக குடிக்கிறேன் நெஞ்செரிச்சலுக்காக, அதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் ஒலை வச்சுட்ருக்கேன். பொரியலும் குழம்பும் செஞ்சுட்டேன். கேரட் பீன்ஸ் பொரியல், பூண்டு குழம்பு வச்சுட்டேன். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூ இயர்க்கான கோலம்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அது வந்து கேக்கு கோலம், இது வந்து பூ கோலம். இதெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டில் வந்து அம்மா இல்லை கோயிலுக்கு போயிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் அம்மா வீட்டில் ஒரு அக்கா கையில் விளக்கு வச்ச மாதிரி லெஹங்கெல்லாம் போட்டு கோலத்தை போட்டுட்டு சிலம்பம் கிளாஸில் வந்து பிள்ளைங்க வந்து கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே சேர்ந்து. அதுக்காக அங்கே கேக் செலப்ரேஷனுக்கு போய் அங்கேயே வந்து பசங்க கூட இருந்துட்டு அங்கே பட்டாசுலாம் வெடிச்சாங்க. டப்பு டப்பு டப்புன்னு எந்த பக்கம் பார்த்தாலும் பட்டாசு வெடிச்சது. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் சேர்ந்து கேக் வெட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரவேற்றாங்க.